ஒரு சிறிய கிராமத்தில் கண்ணன் என்ற ஒரு விவசாயி வாழ்ந்தார். அவர் மிகவும் உழைப்பாளி, ஆனால் எப்போதும் மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்பட்டார். அவர்களிடம் என்ன இருக்கிறது, எனக்கு இல்லை என்று அவர் அடிக்கடி யோசித்தார். ஒரு நாள் ஒரு பெரிய வியாபாரி கிராமத்திற்கு வந்தார். அவர் கண்ணனிடம், நீ உன் நிலத்தில் உழைத்தால் உன் வாழ்க்கை மாறும் என்றார். ஆனால் கண்ணன், நான் ஏற்கனவே உழைக்கிறேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கை மாறவில்லை என்று பதிலளித்தார். வியாபாரி சிரித்து, உன் மனதில் நம்பிக்கை இல்லாமல் உழைத்தால் உன் உழைப்பு பயனளிக்காது என்றார். கண்ணன் அதிர்ச்சியடைந்து தனது மனநிலையை மாற்ற முடிவு செய்தார். அடுத்த சில மாதங்களில் கண்ணன் தனது நிலத்தில் முழு மனதுடன் உழைத்தார். அவர் மற்றவர்களைப் பற்றி கவலைப்படாமல் தனது வாழ்க்கையை மேம்படுத்த கவனம் செலுத்தினார். சில ஆண்டுகளில் அவர் கிராமத்தின் மிகச் சிறந்த விவசாயியாக மாறினார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொண்டது, மற்றவர்களைப் பார்த்து பொறாமைப்பட்டு நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த உழைத்தால் வெற்றி உங்களைத் தேடி வரும்.